திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆறு. திருச்சிற்றம்பலம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். மைப்பொரு கண்ணியர் மைப்பொரு கண்ணியர் மானுடத்தியல்பின் மைப்பொரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளாம். வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்பொரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தேமை இப்பிறப்பறுத்தேமை ஆண்டருள் புரியும் இப்பிறப்பறுத்தேமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரருமறியார். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரருமறியார். இது அவன் திருவுரு இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே. இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே. எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். மது வளர்பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா. மது வளர்பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா. இது எமை பணி கொளு மாறது கேட்போம். இது எமை பணி கொளு மாறது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை வீரலியும் பந்தனை வீரலியும் நீயும் நின்னடியார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார். பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணி. பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணி. சிந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி. அந்தணனாவதும் அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே துண தொழுப்படியோங்கள். விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனது தொழுப்படியோங்கள். மண்ணகத்தே வந்து மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார். கண்ணகத்தே நின்று களி தரும் தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார். என்னகத்தாய் உலகு குயிரானாய் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய் பிறவாமையினால் நாம் பூக்குகின்றோம் அவமே இந்த பூமி. புவனியில் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவனுய்ய கொள்கின்ற சிவனுய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம். திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்தமை கருணையும் நீயும். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்தமை கருணையும் நீயும். அவனியில் புகுந்தமை அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய். அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.